சரீரபலமும் குடும்ப பற்றும் கொண்ட விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் குடும்ப வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேலும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள், தோஷ பரிகாரங்களை பற்றியும் பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sri வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். முதலில் விசாகம் நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது விசாகம் நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போம். விசாகம் நட்சத்திரத்தில் கிணறு தோண்டுதல், கழிவுநீர் பாதைகள் அமைத்தல், சுரங்கப் பாதை அமைத்தல், எண்ணெய் தோண்டுதல், புவியியல் ஆய்வு நடத்துதல், அடித்தளம் அமைத்தல் போன்ற காரியங்களைச் செய்யலாம். நிலத்தடி நீர் சார்ந்த படிப்பு, மரங்கள் மற்றும் விவசாயத்துறை சார்ந்த வேலைகளைத் தொடங்கலாம். சுரங்கத் தொழில், எண்ணெய் தோண்டுதல், புவியியல் ஆய்வு போன்ற செயல்களில் ஈடுபடலாம். அரசியல் மற்றும் நீர்மூழ்கிக் கப்பல் போன்ற துறைகளிலும் ஈடுபடலாம். சந்திரன் நீசமடையும் நட்சத்திரம் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் நெல் நாற்று நடுதல், விதை விதைத்தல் மற்றும் சந்திரன் தொடர்பான பயிர்களை நடுவது கூடாது என்று கூறப்படுகிறது. கிணறு தோண்டுவது நல்லது என்றாலும் கிணறுகளை சுத்தம் செய்வது போன்ற செயல்களைச் செய்வது நல்ல பலன்களைத் தராது என்றும் சொல்லப்படுகிறது. சில நூல்களில் இந்த நட்சத்திரத்தில் கிணறு தோண்டுவது அல்லது வெட்டுவது நல்லது அல்ல என்றும் சொல்லப்பட்டுள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்ப வாழ்க்கை பொறுத்தவரை பொதுவாக மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். இவர்கள் குடும்பத்தை நேசிப்பவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக எதையும் செய்ய தயாராக இருப்பார்கள். மேலும் குடும்பத்தின் மீது அதிக அக்கறை காட்டுவார்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று காலம் கடந்துதான் திருமணம் நடைபெறும். திருமண வாழ்வில் நிறைய சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு என்பதால் சரியான பொருத்தத்தையும் ஜாதகத்தையும் ஆராய்ந்து திருமணம் முடிப்பது நல்லது. சிலருக்கு வயதில் மூத்தவர்களை ஆண்களாக இருந்தாலும் திருமணம் செய்யக்கூடிய நிலையும், ஏற்கனவே மணமானவர்களை மணம் முடிக்கக்கூடிய நிலையும் உண்டாகும். ஆனாலும் வாழ்க்கை துணையும் குழந்தைகளையும் அதிகம் நேசிப்பார்கள். அவர்களுடன் அதிக நேரத்தை செலவிடுவார்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்ல வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். எதையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் உறவினர்களிடம் சண்டை போடக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். உடல் நலத்தை பேணுவதில் அக்கறை எடுக்க மாட்டார்கள். எதையும் அடக்கி ஆளும் வல்லமை இருக்கும். அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு மருத்துவ செலவுகளை எதிர்கொள்வார்கள். சற்று கஞ்சனாகவும் சிறந்த பக்திமானாகவும் இருப்பார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற அதிக சிரமத்தை சந்திப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை சற்று ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். அடிக்கடி குடும்பத்தை பிரிந்து வாழ நேரிடும் அல்லது குடும்பத்தில் கருத்து வேறுபாடு மிகுதியாக இருக்கும். சொத்துக்கள் விஷயத்தில் உடன் பிறந்தவர்களுக்கு விட்டு கொடுப்பதுடன் எல்லா விஷயத்திலும் எதார்த்தமாக இருப்பார்கள். மேலும் மனைவி, பிள்ளைகளுக்கு சம உரிமையும் முழு சுதந்திரமும் கொடுப்பவர்கள் இவர்கள் எனலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக உடல் வலிமை மற்றும் ஆரோக்கியத்துடன் காணப்படுவார்கள். இருப்பினும் உடல் நலத்தைப் பேணுவதில் அக்கறை கொள்ள மாட்டார்கள். எனவே அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு மருத்துவ செலவுகளை எதிர்கொள்வார்கள். நரம்பு தளர்ச்சி, எலும்பு தேய்மானம், பல் தொடர்பான பிரச்சினைகள், காது மந்தம், காது வலி, சைனஸ் பிரச்சினை, டான்சில்ஸ், ஆண்களுக்கு பெண்மை கலந்த குரல், வழுக்கைத்தலை போன்ற பிரச்சினைகள் இருக்கும். இவர்களில் சிலருக்கு பாலின உறுப்புகள் தொடர்பான பிரச்சினைகளை சந்திக்க நேரிடலாம். குறிப்பாக ஆண்களுக்கு ஆண்மைக் கோளாறுகள் வரலாம். மன அழுத்தம் மற்றும் மனநோய் அறிகுறிகளும் இவர்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. கவனம் அவசியம். துலா ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டாகும் ஆரோக்கிய பிரச்சனைகள் என்று பார்த்தால் சர்க்கரை நோய், மயக்கம், சிறுநீரக பிரச்சனைகள் ஆகியவை எனலாம். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டாகும் ஆரோக்கிய பிரச்சனைகள் என்று பார்த்தால் கருப்பை பிரச்சனைகள், சிறுநீர் நோய்கள், இரத்தத்தை மெலிக்கும், இரத்தப்போக்கு, சிறுநீரக கல், அல்சர், மூக்கு வழியாக இரத்தக்கசிவு போன்றவை எனலாம். ஒரு குழந்தை விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தை பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம்ப வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் கட்டாயம் மாறுபடலாம். விசாகம் நட்சத்திரம் குருவின் நட்சத்திரம் என்பதால் தோஷமற்ற நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த நட்சத்திரத்தில் 4 பாதங்களில் பிறந்தாலும் எந்த விதமான தோஷம் கிடையாது. என்றாலும் 4ஆம் பாதத்தில் முதல் 8 நாழிகைக்குள் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை அவர்களுக்கு முதல் குழந்தையாக இருப்பின் தாயாருக்கு கண்டம் என்று கூறப்படுகிறது. இந்த தோஷம் நீங்க செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை போன்ற சுப்பிரமணிய சாமிக்குரிய நாட்களில் செந்நிற ஆடை, சிவப்பு மலர் கொண்டு அபிஷேக ஆராதனைகள் செய்வதும், துவரை மற்றும் கோதுமை தானிய தானங்கள் செய்வது சிறப்பான பலன்களைத் தரும். மேலும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பசுவிற்கு இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும்.
இங்கு அகத்திக்கீரை அல்லது ஏதாவது உணவுப் பொருட்களை கொடுப்பது நல்லது.
தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.